நிச்சயமாக அது குறித்து பிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இறைட்டன் ஆட்டுக் கொண்ட சீமானவர்கள் இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார் அதே வார்த்தை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து கொண்டாலும் முடியாது சீமாவுடைய வாய்ப்பு ஒழிப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் கிடைப்பதை எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறியும் முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேருமானாகங்களாவிலே கொடு பங்களாவிலே இருக்கின்ற ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை ஏதாவது காய்ந்த மலைக்கு போய் அவர் தொடர்ந்து வாய்ப்பு பேசி வருகின்றார்

எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான் வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆறுநியல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றது சீமால கைது செய்ய வாய்ப்பு இருக்கா சட்டப்படி ஆவே செய்யப்பட்டுதான் வரும்